உரகசயனா சரணம் உரகசயனா சரணம் எனதுடல் தருணம். ஓம் நமோ நாராயணா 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 ஹரி ஓம் நமோ நாராயணா. உலகளந்த துயர்மனம் களைந்திடவும் உலகளந்த துயர்மனம் களைந்திடவும் நலம் கொடுத்த நாதா நளின மார்பா இதயமா ஓம் நமோ நாராயணா வா வா வா. உரகசயனா சரணம் எனதுடல் தருணம். ஓம் நமோ நாராயணா.
நமோ நாராயண.
உக்கிரம் பெற்றிடும் அரக்கரை சக்கரம் இட்டுடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா. உக்கிரம் பெற்றிடும் அரக்கரை சக்கரம் இட்டுடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா. மச்ச கூர்ம அவதார வாமனனே பக்த ரட்சக பெயர் கொண்ட நாயகனே.
மத்தகுமாவதார வாமனனே பக்த ரட்சக பேர் கொண்ட நாயகனே
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா
நாராயண
வைகுந்தா.
நம.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா
பக்த மிகுந்த உந்தன்
பக்த மிகுந்த முந்தன்
பதமே தினந்தொழுதேன் இது கதியே. பதமே தினந்தொழுதேன் இது கதியே. பதமே தினந்தொழுதேன் இது கதியே. பதமே தினந்தொழுதேன் இது கதியே. உரக சயன சகனம் எனதுடலுக்கு தருணம் ஓம் நமோ நாராயண
நாராயண நமோ நமோ நாராயண.
நாராயண நமக, நமச்சிவாய நமக, அறிவோம் நமோ நாராயணாய நமக. வாடினேன் வாடி வருந்தன மனத்தால் வருந்து இடும்பல் பிறந்து கூடினேன் கூடி இளையவிரதமோடு அபரதன் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உயர்வண்ணும் பாதம் அணிந்து நாடினேன் நாடி நான் கண்டுகொண்டேன் நாராயணாய நாமம் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு ராட்சியத்தால் கழகக்கர்ணாத பெற்ற நான் அதிகாலை எழுந்தது ஏமுனேசலை முடித்து ஈரேழு பதினான்கு உலகம் சென்று சத்தியலோகம் சென்று பிரமதேவனை கண்டு அவருடைய ஆசி பெற்று வைகுந்த சென்று வாசனை போற்றி மெச்சு புகழ் வெங்கடவா வெண்பாவில் பாதியிலன் ஜென்மம் எடுத்து வா மத்சா கூர்மா வராக வாமனா நரசிம்மா பலராமா பரசுராமா ராம கிருஷ்ணா கல்கியென சொல்லக்கூடிய தத்தவதர கதாநாயகனை கண்டு அவருடைய அனுகிரகம் பெற்று கைலகிரேசன் நடந்த எம்பெருமான் சிவபெருமானை கண்டு அவருடைய ஆசி பெற்று கிரைதாயுகம் திரேதாயுகம் துவாபரயுகம் நடந்து கொண்டிருப்பது கலியுகம். இந்த கலியுகத்தின் கடவுள் கந்தபெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் இங்கு வந்திருந்தாலும் கூட இடத்திலே கழகம் கிடைக்க வேண்டும், இடம் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் யாரை வணங்குவது? யார் யார் எந்தெந்த தொழில் செய்தாலும் விக்னமில்லாதிருக்க விநாயக பெருமானை வணங்க வேண்டும். அல்லல்வோம் வழிபணிவோம் அன்னை விட்டு வரத தொலைவோம் போகா துயரம்போன் நல்ல சிறு குணமதிக மாமரோனை கோபுரத்தில் விற்றிருக்கும் செல்வ கணபதியை ஓங்கார கணபதியை வல்லவை கணபதியை கை தொழுத கால் என்று விநாயகனை வணங்கினான் கூட அந்த விநாயகனையோ உற்பத்தி செய்தவள் ஆதிபராசக்தி மலைமகள் உமையவள் என்று சொல்லக்கூடிய இந்த சிவகாமி. அந்த சிவகாமி ஆட்டம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
அவளை வணங்கி பிறகு கலகத்தை துவக்கலாம்.
எந்த கடையா இருந்தாலும் சரி, இல்லை எந்த கடையா இருந்தாலும் பரவாயில்ல.
மதுரம் பழகிய
அழகிய சொல்லி
கருணை கடைக்கண்
கற்பகவள்ளி
கற்பக வல்லி கற்பக வல்லி
மதுரம் பழகிய அழகிய சொல்லி
கருணை கடைக்கண்
கற்பகவள்ளி
கற்பக வல்லி
கற்பக வள்ளி.
இதயம் கவர்ந்த
ஆ இதயம் கவர்ந்தால்
இவள் ஒரு கள்ளி
இதயம் கவர்ந்தால் இவளொரு கள்ளி
இன்ப பொய்கையில் வளர்ந்த செவ்வல்லி
இன்ப பொய்கையில் மலர்ந்த செவ்வள்ளி
இன்ப பொய்கையில்
மலர்ந்த செவ்வள்ளி
மதுரம் பழகிய
அழகிய சொல்லி
கருணை கடைக்கண்
கற்பகவள்ளி கற்பகவள்ளி கற்பகவள்ளி.
எதையும் மறப்பேன் மயிலை மறவே இவள் முகம் பார்த்தவே இனி நான் புறவே.
இவள் முகம் பார்த்தவன் இனி நான் மறவே. எதை
சதையும் எலும்பும் சமைத்த வரவாரே
சதையோ எலும்பும் சமைத்த
சத்தியம் நித்தயம் சக்தி என்பவளே,
சத்தியம் நித்தியம் சக்தி என்பவரே
சத்தியம் நித்தயம் சக்தி என்பவளே,
மதுரம் பழகிய அழகிய சொல்லி கருணை கடைகள் கற்பகவல்லி கற்பகவல்லி கற்பகவல்லி.
அழகி மரகத இடையில் மலர் பாவாடை மலை மகள் மேனி மகரந்த ஓடை,
மலை மகள் மேனி மகரந்த ஓலை இடையில் மலர்ந்தவாணி
மரகத மலை மகள் மேனி
மகரந்த ஓலை.
பரந்தர எழுந்த
ஆ
பரந்தர எழுந்த இருகை வீசி
பரம்பர எழுந்த இறகை வீசி
மகிழையில் வாழும் மங்கையர்க்கரசி,
மகிழையில் வாழும் மங்கையர் கரசி
மகிழையில் வாழும்
மங்கையர் கரசி
மதுரம் வழங்கிய
அழகிய சொல்லில்
கருணை கடைக்கண்
கற்பகவல்லி
கற்பகவல்லி.
கற்பக வல்லி.
இந்த மாதிரி நாதத்தை கெட்டு ரொம்ப நாளாச்சு. இந்த மாதிரி கார்வையை கட்டி இப்பெல்லாம் கோர்வை வேற மாதிரி வருது. தேவயாகம், பிரமயாகம், குதிரையாகம், சதுரியாகம், புத்திரகாமசியாகம், இப்படி பல யாகங்களை செய்தால் கிடைக்கும் நல்ல யோகம். யோகத்துக்கு விரோதி செய்வோகம். அந்த போகத்தை மறந்து யோகத்தை பெற்று தவத்தை செய்து சிவத்தை அனுசரித்து இச்சவத்தை குணப்படுத்தி பேரின்ப வாழ்வு அந்த காண தகுந்த இடம் இந்த அற்புதமான இடம். இந்த அற்புதமான இடத்தை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இருந்த போதிலும் கூட அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர் பெருமக்களை பார்த்தா அதை விட பெரிய மகிழ்ச்சியா இருக்கு.
இருக்கணும்ல. ஆமா,
ஏன்னா மனிதர் மனிதர் உண்டு, மனிதர் மிருகம் உண்டு, மனிதர் மாணிக்கம் உண்டு அப்படின்னு நான்கு விதமாக மனிதர்கள் பிரித்து வச்சிருக்காங்க. அதே மனுஷனா பிறக்கிறது பெரிய கொடுப்பனையா. பெரியது பெரியது போகணும், பெரியது போகணும், நான் கொடை படைப்பு அப்படின்னு சொன்ன மாதிரி அரிது அரிது மாணவர்களாக பிறத்தல் அரிது.
அது சரி.
அது நம்ம மட்டும்தான் சிரிக்க முடியும். உங்களை எல்லாம் ஆடு மாடு பார்த்து சிரிச்சா எப்படி இருக்கும்?
பொழுதுக்கு அதுதான்
அப்படி இப்ப பெருமையான பிறப்பு இந்த மனித பிறப்பை மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னார். அகங்காரத்தை உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். நம்மளாம் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களை உயர்வான இடத்துல வச்சு பார்க்க அஞ்சரையில உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும்.
உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் நிழலும் கூட தூக்கி போட்டு மிதிக்கும்.
மதியாத தலைவாசல் மிதியாதே என்று
மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னதே
அவை சொன்னது.
அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது.
கருடா சௌக்கியமா
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து வந்தால் எல்லாம் சௌக்கியமே,
கருடன் சொன்னதே.
அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
அளவோடும் முறையோடும் உறவாட வேண்டும்.
உயர்ந்தாரும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வதே
சிறுமை என்பது
அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது சௌக்கியமா?
கருடா சௌக்கியமா யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து வந்தால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னதே அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, நிலவு போல தேய்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல, அந்த நிலவு போல தேய்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே.
எனதுள்ளம் உன்னை பார்த்து கேலி செய்யும் போது
இல்லாத வாழ்வில் நிம்மதி ஏது? கடவுள் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது.
கருடா சௌக்கியமாயாரும்
இருக்கும் இடத்தில் இருந்து வந்தார் கருடன் சொன்னது.
எல்லாம் சௌக்கியமே, அதில் அர்த்தம் உள்ளது.
கருடன்
அர்த்தம் உள்ளது.
அப்படி இருக்கு. சிறுகுடல்பட்டி முத்தையா செட்டியார் கவியரசர் கண்ணதாசன் எழுதிய பாடல். கருடனுக்கு உணவே பாம்புதான். அது பகவான் பகவான் கொடுத்த வரம்.
ஆஹா,
இப்ப பாம்பு வந்து கருடனை பார்த்து கேக்குதான், சௌக்கியம் ஐயா அப்படின்னு.
நாங்க
இருக்கிற இடம் இருந்தா சௌக்கியம் தான், இடம் மாதிரி போனா தான் கொஞ்சம் சிரமம் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த இடம் புத்து குலுங்கும் புதுமலை சோலைகளும் வானத்தலக்க வளர்ந்திருக்க விருட்சங்களும் காண பச்சைகளையும் கலகல ஓசையும் கேட்டா ஆயிரம் நாவப்படை திட்ட ஆதி சொன்னால் வர்ணிக்க முடியாத அளவு இந்த இடம். நம்ம வர்ணிக்கணும்னு எப்படி வர்ணிக்கிறது? முள்ளும் மலரும் என்று. செந்தாலும் பூவில் வந்தாடும் தென்றல், செந்தாலும் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா,
சுவாசம் தேட போடுதமா
பெண் போல சாடை காட்டுதம்மா.
அம்மம்மா
ஆனந்தம்
அம்மம்மா.
ஆனந்தம். வளைந்து வளைந்து செல்லும் பாதை மங்கை மோக கூந்தலோ, நெளிந்து நெளிந்து செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலங்கிளை மேலே கிளிதேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் வாசையின்றி ராகம் ஒன்று பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கடைகள்
செந்தோல பூமி செந்தோல பூமி வந்தோடம் நின்று என் மீது போடுதமா.
அழகு மிகுந்த ராசகுமாரி வேகமாக போகிறாள், ஜரிகை நெளியும் சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறார். பள்ளம் செல்லர் உள்ளம் என ஏழை படைத்த ஆண்டவன் பட்டம் பெற தேடுகின்ற எங்கே அந்த நாயகன், மலையின் காட்சி இறைவன் ஆட்சி.
செந்தோல பூமி செந்தோல பூமி வந்தோடம் நின்று என் மீது போடுதமா.
இளைய பருவ மனதில் வந்தால் தேகம் சொக்கும் சிந்தனை, இதழை வருடும் பணியும் காற்று கம்பன் செய்த வர்ணனை, பாடும் குயில் கானம் இந்த வானுலகை மீட்டுது, எங்கோ வரும் கானம் இங்கு என்னை அங்கு கூட்டுது. மறவேன் மறவேன் அற்புத காட்சி, செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. அப்படிப்பட்ட இடத்திலே கழகத்திற்கான அறிகுறிகள் தென்படுகிறதா? சுற்றி பார்க்கலாமா? நாராயணா ஆலோலம் சு அற்புதமான கானம். கானத்தை கேட்டால் பிறக்கப்படும் உலக மக்களுக்கு அல்லதொரு ஞானம். பெண்ணுக்கு உண்டது சொந்த தன்மானம். சரியை கிரியை யோகம் ஞானம் என சதுர் வேதத்தை கூட்டி கனகத்துக்குரியவள் நான் தான் என்பதை காட்டி பரன் மீது அமர்ந்திருக்கின்றார் சீமாட்டி. அந்த சீமாட்டி அன்னைக்கு காணனை பேட்டி பிறகு செந்தில் கந்த பெருமானுக்கு கூட்டி இவன் மண்ணில் பிறந்த மகத்துவம் அல்லது என்பதை எடுத்து காட்டி திருமணத்தை நடத்தி வச்சிருக்கோம். அப்பதான் நம்ம தலை தப்பிக்கும். அப்படிப்பட்ட இந்த குரல் வளத்தை பார்க்கின்ற பொழுது.